அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வில் 2024ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, தமிழ் நாவல்களை அவை வெளிவந்த ஆண்டுகளின் அடிப்படையில் நிரல்படுத்துக. ஆப்ஷன் ஏ வானம் வசப்படும், ஆப்ஷன் பி எக்ஸிஸ் டென்சிலிசமும் ஃபேன்சி பனியனும், ஆப்ஷன் சி கோபல்ல கிராமம், ஆப்ஷன் டி யாமம். முதல்ல ஆப்ஷன் ஏ வானம் வசப்படும் அப்படின்ற நாவலை எழுதினவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பிரபஞ்சன் எழுதியிருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி எக்ஸிஸ் டென்சிலிசமும் ஃபேன்சி பனியனும் இந்த நாவலை எழுந்து வந்து சாரு நிவேதிதா. ஆப்ஷன் சி கோபல்ல கிராமம் இது வந்து கி ராஜநாராயணன் எழுதியது. ஆப்ஷன் டி யாமம் இதை வந்து எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய நாவல். இந்த நான்கு நாவல்களை வரிசைப்படுத்துக அப்படின்னு ஒரு வினா கேட்டிருந்தாங்க. இந்த வினா தோன்றிய ஆண்டுகளை நம்ம முதல்ல பார்க்கலாம். வானம் வசப்படும் 2004ஆம் ஆண்டு தோன்றியது. ஆப்ஷன் பி எக்ஸிஸ் டென்சிலிசமும் ஃபேன்சி பனியனும் இது வந்து 1990ஆம் ஆண்டு தோன்றிய ஒரு நாவல். ஆப்ஷன் சி கோபல்ல கிராமம் 1976ஆம் ஆண்டு தோன்றியிருக்கு. ஆப்ஷன் டி யாமம் 2007ஆம் ஆண்டு. அப்ப இந்த நான்கு நாவல்களையும் அது தோன்றிய ஆண்டுகளின் அடிப்படையில நிரல்படுத்துக அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்ப அந்த தெரிவு எப்படி அமையலாம் அப்படின்னு பார்த்தோம்னா option C, option B, option A, option D இந்த தெரிவை நம்ம தேர்வு செஞ்சோம்னா இந்த வினாவிற்கான பதில் சரியானதாக இருக்கும். நன்றி.